அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதிலும் நாடு முழுவதும் உள்ள விகாரைகள் மற்றும் மத வழிபாட்டு தலங்களை புனரமைப்பதிலும் வெளிநாட்டு பௌத்த விகாரைகளின் உதவியை ஒருங்கிணைக்க உதவி வழங்கப்படும் என ஹுணுப்பிட்டி கங்காராம விகாரையின் பிரதம விகாராதிபதி கிரிந்தி அஸ்ஸஜி தேரர் தெரிவித்துள்ளார். டிட்வா சூறாவளியால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்காக அரசாங்கத்தின் Rebuilding Sri Lanka நிதியத்துக்கு பங்களிக்கும் வகையில் கொழும்பு ஹுணுப்பிட்டி கங்காராம விகாரை முப்பது மில்லியன் ரூபாவை நன்கொடையாக வழங்கியுள்ளது. கங்காராம விகாரையுடன் நெருக்கமாக பணியாற்றும் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு குழுக்களிடமிருந்து எதிர்காலத்தில் இந்த நிதியத்துக்கு ஆதரவு வழங்குவதற்காக நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் பிரதம விகாராதிபதி கிரிந்தி அஸ்ஸஜி தேரர் தெரிவித்ததாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. நாடும் மக்களும் சிரமங்களை எதிர்கொண்டுள்ள போதெல்லாம் கொழும்பு ஹுணுப்பிட்டி கங்காராம விகாரை முன்வந்து செயற்பட்டுள்ளமையை நினைவு கூர்ந்த ஜனாதிபதி இந்த சந்தர்ப்பத்தில் இவர்கள் வழங்கும் ஆதரவுக்கும் நன்றி தெரிவித்துள்ளார். உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு தேரர்கள், விகாரையின் நிர்வாகக் குழு உறுப்பினர்கள், வெளிநாட்டு பிரதிநிதிகள் மற்றும் ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமார் நாயக் ஆகியோரும் இதன்போது பிரசன்னமாகியிருந்தனர்.